மத்தேயு இரண்டாம் அதிகாரம் பத்தாவது வசனம். அவர்கள் அந்த நட்சத்திரத்தை கண்டபோது மிகுந்த ஆனந்த சந்தோஷமடைந்தார்கள். இந்த வேத பகுதியிலே நம் நட்சத்திரத்தை குறித்து நாம் பார்க்கிறோம். இந்த நட்சத்திரத்தை சாஸ்திரிகள் கண்டபோது மிகுந்த ஆனந்த சந்தோஷம் அடைந்தார்கள். நாம் ஏற்கனவே நேற்றைய தினத்தில் நாம் பார்க்கும்போது இந்த சாஸ்திரிகள் என்ன செய்துட்டாங்க? வழி மாறி எங்கே போயிட்டாங்க? ராஜ அரண்மனைக்கு போயிட்டாங்க. இயேசு கிறிஸ்து ராஜ அரண்மனையில் தான் பிறந்திருப்பார் என்று சொல்லி அவர்களுக்கு முன் சென்ற அந்த நட்சத்திரத்தினுடைய வழிகாட்டுதலை விட்டு எங்கே போயிட்டாங்க? ராஜ அரண்மனைக்கு போயிட்டாங்க. இப்படிப்பட்ட இந்த சூழ்நிலையில் இந்த நட்சத்திரம் என்ன செய்ததுன்னா, தன்னுடைய பணியை செய்வதில் உறுதியாக இருந்தது. இந்த நட்சத்திரம் ஒருவேளை நினைத்து நம்ம எந்த ஒரு அவர்களுக்கு சரியான வழிகாட்டி தானே கூட்டு வந்தோம், அந்த சாஸ்திரிகளுக்கு சரியான வழிகாட்டி தானே கூட்டிகிட்டு வந்தோம், ஏன் இப்படி நம்ம பின்னாடி வந்தவங்க இவ்வளோ தூரம் வந்துட்டு அவங்க எங்கே போயிட்டாங்க? ராஜ அரண்மனைக்கு போயிட்டாங்களே, நான் இங்கே தானே நிற்கிறேன், ஏன் வழிகாட்டுதலை விட்டுட்டு ஏன் இப்படி ராஜ அரண்மனைக்கு போயிட்டாங்கன்னு சொல்லி அந்த நட்சத்திரம் என்ன செய்யலை? சோர்ந்து போகலை. அந்த நட்சத்திரம் தன்னுடைய பாதையில் உறுதியாக இருந்தது. அந்த நட்சத்திரம் உறுதியாக இருந்ததுனால அது அங்கேயே நிற்குது. அந்த நட்சத்திரம் அதே இடத்துல அப்படியே நிற்கிறது. இப்போ திரும்ப சாஸ்திரிகள் வருகிறாங்க. வந்த உடனே அந்த நட்சத்திரம் மீண்டும் தன்னுடைய பாதையில் என்ன செய்கிறது? தொடர்கிறது. இந்த வசனம் இவ்வாறு இருக்கிறது. அந்த சாஸ்திரிகள் அந்த நட்சத்திரத்தை மீண்டும் பார்த்தவுடன் மிகுந்த ஆனந்த சந்தோஷம் அடைந்தார்கள். நம்முடைய வாழ்க்கையில, ஆவிக்குரிய வாழ்க்கையில ஒரு உறுதி வேண்டும். அநேகர் என்ன செய்கிறோம்? உறுதி இல்லாமல் இருக்கிறாங்க. வேதத்தில் பார்க்கிறோம், மத்தேயு எழுதின சுவிசேஷத்தில் ஏழாம் அதிகாரத்தில் பார்க்கிறோம். ஆண்டவர் இரண்டு காரியங்களை சொல்லுகிறார். பிற்பகுதியில் பார்க்கும்போது நமக்கு தெரிந்த ஒரு வேத பகுதி தான் இதெல்லாம் சொல்லுகிறேன். கற்பாறையின் மேலே அஸ்திபாரம் இடப்பட்டவன், மணலின் மேலே அஸ்திபாரம் இடப்பட்டவர்கள். இந்த கற்பாறையில் அஸ்திபாரம் இடப்பட்டவர்கள் அவர்கள் உறுதியானவர்கள். அவர்கள் உறுதியானவர்கள். புயல் அடித்தாலும் சரி, மழை பெய்தாலும் சரி, என்ன நடக்கும்? அவர்கள் அசைய மாட்டாங்க, உறுதியாக இருப்பாங்க.
ஆனால் மணலிலே கட்டப்பட்டவர்கள், அவர்கள் அஸ்திபாரம் இடப்பட்டவர்கள், புயல் வந்து மழை பெய்யும் போது என்ன ஆயிரும்? அசைந்து என்ன செய்திருவாங்க? இல்லாமற் போயிடுவாங்க, விழுந்து போயிடுவாங்க. இந்த நட்சத்திரம் நமக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய காரியமும் அதுதான். நம்முடைய வாழ்க்கையில நாம் உறுதியாக என்ன செய்ய வேண்டும்? இருக்க வேண்டும். வேதத்தில் இன்னொரு உதாரணத்தை நான் சொல்லுகிறேன். தாவீதை குறித்து பார்க்கிறோம். இந்த தாவீதுடைய வாழ்க்கையில ரொம்ப போராட்டமான ஒரு வாழ்க்கை. இந்த தாவீதுடைய வாழ்க்கையில அவருக்கு நியமிக்கப்பட்ட பாதை போராட்டமான ஒரு வாழ்க்கை. இந்த போராட்டமான வாழ்க்கையில தாவீது கிட்ட இருந்த ஒரே ஒரு கொள்கை என்னன்னா, அவர் கர்த்தருக்குள் உறுதியாயிருந்தார். அவர் உறுதி, அந்த ஆண்டவருக்குள்ள எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலும் சரி, அவர் என்ன செய்யலைன்னா, அவருடைய அந்த உறுதியாய் இருந்ததுனால அவரால் என்ன செய்ய முடியலை இந்த உலகத்தில். அவர் வந்து அந்த உறுதியாய் இருந்ததுனால அவர் இழந்து போன நன்மைகளை எல்லாம் பெற்றுக்கொண்டே இருந்தார். அவருடைய வாழ்க்கையில் இழப்புகள் இருந்தது, அவருடைய வாழ்க்கையில் கடினமான சூழ்நிலைகள் இருந்தது. ஆனால் ஆவிக்குரிய வாழ்க்கையில் கர்த்தருக்குள் உறுதியாய் இருந்ததுனால இழந்து போனாலும் இழந்து போனதை பெற்றுக்கொள்ள கர்த்தர் என்ன செய்தார்னா அனுக்கிரகம் பாராட்டினார். முக்கியமாக அவருடைய மகன் அப்சலோமை குறித்து பார்க்கிறோம். அப்சலோம் தன்னை ராஜா என்று சொல்லி பிரகடனப்படுத்தி கொண்டு வருகிறார். அப்போ இவர் அந்த ஒரு தேசத்தை விட்டே ஓடுகிறார். இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாரும் ராஜாவோடு, இப்போ அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாரும் அப்சலோம் கூட சேர்ந்துக்கிட்டாங்க. சேர்ந்துக்கிட்டு ராஜாவை மறந்துட்டாங்க, தாவீதை மறந்துட்டாங்க. தாவீது என்ன செய்கிறாரு? ஓடி போறாரு. ஊரை விட்டு என்ன செய்கிறாரு? ஓடி போறாரு. அப்போ ஓடி போகும்போது அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாம் பின்வாங்கி இப்போ யார் கூட இருக்கிறாங்க? அப்சலோம் கூட இருக்கிறாங்க. ஆனால் அந்த நேரத்தில் கூட தாவீது என்ன செய்யலைன்னா தன்னுடைய வாழ்க்கையில் உறுதியை என்ன செய்யலை, விடலை, உறுதியாக இருக்கிறார். கர்த்தர் இந்த காரியத்தின் மூலமாக ஏதோ ஒரு விஷயத்தை நமக்கு என்ன செய்ய போகிறார், கற்றுத்தரப் போகிறார் என்று சொல்லி கர்த்தருக்குள்ள உறுதியாக இருந்ததுனால நீ வேதத்தை நம்ம வாசித்து பார்க்கும்போது அப்சலோம் மரித்து போகிறார். திரும்ப இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாரும் தாவீதினிடத்துல வந்து, நாங்கள் என்ன செய்கிறோம், நீங்கள் தான் எங்களுக்கு ராஜா, நாங்கள் தெரியாமல் இந்த விஷயத்தை என்ன செஞ்சிட்டோம், செய்துட்டோம், எங்களை மன்னித்து கொள்ளுங்க, நீங்கள் இத்தனை வருஷம் எங்களை என்ன செய்தீங்க, நடத்துனது நீங்கள் தான் என்று சொல்லி எல்லாரும் என்ன செய்கிறாங்க, கூடி வந்து தாவீதினிடத்துல வந்து நீங்கள் தான் ராஜா என்று சொல்லி திரும்ப என்ன செய்கிறாங்கன்னா இஸ்ரவேல் தேசத்திற்கு, முழு இஸ்ரவேல் தேசத்துக்கும் ராஜாவாக தாவீதை என்ன செய்கிறாங்க, ஏற்படுத்துகிறாங்க. இன்றைக்கும் இந்த நட்சத்திரம் நமக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய காரியம் இதுதான். இந்த நட்சத்திரம் தன்னுடைய பாதையில் உறுதியாயிருந்தது.
இந்த நட்சத்திரம் தன்னுடைய பாதையில் உறுதியாய் இருந்ததுனால அந்த நட்சத்திரம் அந்த சாஸ்திரிகளுக்கு மீண்டும் வழிகாட்டுகிற நட்சத்திரமாக மாறியது. நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் உறுதியாய் இருக்கும்போது, ஆவிக்குரிய வாழ்க்கையில் உறுதியாய் இருக்கும்போது, கர்த்தரை பின்பற்றுகிற விஷயத்தில் உறுதியாய் இருக்கும்போது, ஜெபம் வேத வாசிப்பில் உறுதியாய் இருக்கும்போது நாம் சோர்ந்து போகக்கூடாது. கர்த்தர் எதையெல்லாம் இழந்தோமோ அதையெல்லாம் நமக்கு தந்து நம்ம என்ன செய்வார்? ஆசீர்வதிப்பார். அப்பேற்பட்ட கிருபைகளை உங்களுக்கும் எனக்கும் தருவாராக. அப்பேற்பட்ட சிந்தனையோடு பத்தாவது வசனத்தை நாம் சேர்ந்து வாசிப்போம். வாசிக்கும் பொழுது ஒரே ஒரு சிந்தனையோடு வாசிப்போம். ஆண்டவரே, ஆவிக்குரிய வாழ்க்கையில உறுதியை தாங்க, நாங்கள் சோர்ந்து போகக்கூடாது, உறுதியாக இருக்கணும். என்ன நடந்தாலும் சரி நாங்கள் உறுதியாக இருக்கணும். அந்த நட்சத்திரம் அந்த சாஸ்திரிகள் தன்னுடைய பாதையை விட்டு தவறி போகும் பொழுது கூட அது தன்னுடைய பாதையில் உறுதியாக இருந்தது. நாங்களும் உறுதியாக இருக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க என்கின்ற சிந்தனையோடு யாரும் சேர்ந்து வாசிப்போம். அவர்கள் அந்த நட்சத்திரத்தை கண்டபோது மிகுந்த ஆனந்த சந்தோஷம் அடைந்தார்கள். கர்த்தர் தாம் திருவார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக.